ஏய் முரளி, எங்க அவங்க எல்லாத்துக்கும் பின்னாடி தான் நிப்ப, நீ முன்னாடி வர மாட்டேன்.
இரு இரு. வரல முன்னாடி மேல வாட்டப்படாது.
ஏண்டா ஏன் எங்க அக்கா தூங்குறாங்க படுத்துக்கினு?
அம்மா ஏக்கா, ஓ நாமாக்கா.
அக்கா
கம்மனா இருக்கியா? அவனா தூங்க போறான்.
ஏண்டா ஏண்டா டேய், வந்த வேலை எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சு.
ஓ அதுக்கே ஆயிரப்பா.
ஆமா ஏம்மா.
ஏண்டா டேய் தேம்பிடா,
என்னத்துக்கு உன் பிபி ஆயிரம் சொல்லு பார்க்கலாம். ஏனே தேவடியா எப்படிங்கிற பாரு திண்டாட்டம் அப்படியே.
ஏண்டா வந்த வேலை எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சு.
ஆமா, என்ன வேலைமா?
இன்னும் ஒரே ஒரு வேலை தான் இருக்குது. அதான் அத்தை நான் சொல்ல மாட்டேன். சொல்ல மாட்டா? இல்ல சொல்ல மாட்டேன் கேக்குறானே.
சொல்லுவாடா.
என்னத்துக்கு ரோதனை?
ஏண்டா
ஏம்மா.
ஓ
டேய் என்ன மாமா, டேய் வந்த வேலைலாம் முடிஞ்சு போச்சே,
ஆமா,
ஆமா ஏம்மா.
இன்னும் ஒரே ஒரு வேலை தப்புன்னு.
என்ன ஏம்மா?
குட்டியே குட்டிப்பா
ஓ ஓ
செய்யுங்க, உங்க சௌகரியம் தான். செய்யுங்க செய்யுங்கம்மா செய்யுங்கம்மா.
கேட்டு மேடா செய்யணுமே, என்ன கிடக்குது? டேய்
மண்டு துன்றத மனசை திட்டு போறேன்.
என்னத்த சொல்லிட்டு போறான்?
அத நீ சொல்ற.
ஏண்டா சந்தோஷமா இருக்கு.
பாவம் ஒரு ஜீவன் கூண்டு கிடக்குது கம்பெனிக்கு அந்த நாளா போறியா?
எப்படி தெரியுமா? டேய் எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படிமா?
வெள்ளி மணி கிண்ணத்திலே நல்ல நல்ல சந்தனந்தா சந்தனத்தை தொட்டதுமே சந்தோஷம் பொங்குதம்மா. அடியே ராசாத்தி சிரிக்காதடி, அடியே என் நெஞ்ச பறிக்காதடி, அள்ளி கொல்ல போறேன் உன்னை அழகாகத்தான், அள்ளி கொல்ல போறேன் உன்னை மெதுவாகத்தான். கிண்ணத்திலே நல்ல நல்ல சந்தனந்தா சந்தனத்தை தொட்டதுமே சந்தோஷம் பொங்குதம்மா. அடியே ராசாத்தி சிரிக்காதடி, அடியே என் நெஞ்ச பறிக்காதடி, அள்ளி கொல்ல போறேன் உன்னை மெதுவாகத்தான், அள்ளி கொல்ல போறேன் உன்னை மெதுவாகத்தான். காதல் என்னமா காரணம் போனதே மாயமா.
ஐயோ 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 ஐயோ.
பார்த்து பார்த்து காலமெல்லாம் காணாம போனது ஞாபகமா. உன்னோடு நானும் ஒன்றாக வேணும், இல்லாம போனா எப்போதுமானும் வர வேண்டும் வர வேண்டும் வர வேண்டும். நீ கொல்ல போறேன் அடங்காதையா, கொல்ல போறேன். டேய், அந்த வேலை முடிஞ்சு போச்சு, சந்தோஷமா இருக்கு.
மா முடிஞ்சு. ஆமாம்மா.
அதனால எங்க அது என் சிம்மாசனம் கொண்டு வாத்தே, கொண்டு வாடா.
ஏ
அம்மா டேய், யாருக்கு லைல கில்ல நை நதியே.
அடி நைல் நதி, நைல் நதின்னு தான் சொன்னேன். உன் காதுல என் கோலை விட்டாப்ப.
ஏய்
ஏய் அம்மா அந்த மாதிரி சொல்லாதடா.
ஏண்டா, ஏய் இப்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு.
ஓ மா இருக்குதாம்மா? எல்லாம் எல்லாம் கரெக்டாக இருக்குதாம்மா?
நீ ஏன் அங்க தொட்டுங்க இருக்க? தள்ளுறப்பல. இப்ப நான் லோன் கொடுக்க போறேன்டா.
லோனு ஆ கேட்குறவங்க கேட்கட்டும்.
லோனு லோனு.
ஏம்மா சொல்லுமா.
டேய் என்ன லோனு தெரியுமா?
என்ன லோனு
டேய் இப்பவே நானு அக்கா எழுந்துரு, படுத்துக்க, நான் படுத்துக்கிறேன்.
ஓ ஆ
லோன் கொடுக்க போறேன். மாமா எங்க போட்டாரு? மாமா வந்து கையெழுத்து போட்டு வாங்க சொல்லு முதல்ல.
இந்த நாளை யார் ஆம்பளைக்கு லோன் தராங்க?
ஏன் நீங்க சேரா கட்டினா ஏன்டா உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க?
எல்லாம் பொம்பளைக்கு தான் லோன் தராங்க.
சம்பாதிச்சு யார் ஏமா எடுத்துன்னு வந்து தரது?
நாங்கள் துட்டு தரலாம், பொம்பளைக்கு லோன் கட்ட முடியுமா?
ஏய் நான் லோன் கொடுக்க போறேன்.
ம்
அக்கா ஆட்டு லோனு வேணுமா, மாட்டு லோனு வேணுமா, இல்ல கோயில் லோனு வேணுமா?
இல்ல குஞ்சு லோன் வேணுமா?
ஏய் அம்மா கிட்ட போய் என்னென்ன வார்த்தை?
வா, நீ என்ன கேட்ட?
என்னது
ஆட்டு லோன் வேணுமா?
ஆடு மாட்டு லோனு,
ஆட்டு லோனு வேணுமா, மாட்டு லோனு வேணுமா,
மாட்டு லோனு வேணுமா? கோழி லோன் வேணுமா?
கோயில் லோனு.
கோழி லோனு வேணுமா?
குஞ்சு லோனு வேணுமா?
கோழி குஞ்சு லோனு, கோழி குஞ்சு லோனு, கோழி குஞ்சு லோனு.
ஆ கோழி குஞ்சுக்கு லோன் வேணும்.
காரி வந்துட்டான் மொட்டை மொட்டையா பேசுவோம்.
வேக வேகமா வந்து அப்படியே வேகமா சொல்லு.
தொடப்ப கட்டை அவன் மூஞ்சி அவனையும் பாரு எப்படி இருக்கிறான்.
ஏய்
கல்சட்டி அட காரி பையா, இந்த ஓடுவாங்க பையா, இந்த ஓட மாட்ட பையா, யார மோத்தம் யார மோத்தம்?
மூஞ்சி பத்தி மூஞ்சி பத்தி நீ பேசாத. மத்தா மூஞ்சி பத்தி நீ பேசாத. மூஞ்சி பத்தி நீ பேசாத.
ஏன் ஏன் எந்த நாய் நக்குதியா?
மத்த அவன் மூஞ்சி பார்த்தே இல்லையா? கிளி கொஞ்சம் நாய் நக்குது அப்படியே.
காரி மூஞ்சி நாய் இந்த நாய் தான் நக்கி கிடக்குது. இவன் வந்துட்டா இன்னொரு நாயை கூப்பிடும். இந்த நாயை தான் நக்குதே. அப்புறம் எப்படி இந்த நாய் எப்படி வரும்?
மோதிரி தேவடியா.
ஜோடியோன்னு சொன்ன தோட பாட்டு பிஞ்சு போடுவோம்.
சரி விடுங்க.
ஏய் அம்மா தேடி கேட்காதடா.
ஐயோ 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 ஐயோ. மா நல்லா டைட்டா டைட்டா டைட்டா.
என்னது டைட்டா? நான் எப்பவுமே டைட்டா தான் போட்டிருப்பேன் தெரியும்.
உனக்கு டைட்டா தான் பிடிக்கும்னு எனக்கு தெரியும். ஏன்னா மாட்டி கேட்டுருப்பேன் நாங்க.
ஏன் ஏன் கைட்ட ஏன் மாத்தி கைட்டல? ஏன் மாத்தி கைட்ட
கொய்ப்பு எனக்கு. ஐயோ எது பேசினாலும் வாங்குறேன்னு
அப்படியே
சிரிக்காரி நீ சிரி சொன்னாலும் என் சூத்து வாயில பத்துது.
சிரிக்காதிரி. ஆ இப்ப நல்லா இருக்குதா?
அது எப்படி இருக்கும்? அது எப்படி இருக்கும்?
மௌதிரி போ அம்மா எப்படியா என்ன அங்க அனுப்பிச்சிட்டு எப்படி இங்க கூப்பிட்டு நீ?
போடா, அது தெரியும்.
அதுவே சொல்ல வேண்டியதானே.
நான் சொல்லணுமா? நான் வாடனா வரணும்.
தூக்குடானா தூக்கணும்.
என்னத்த சொல்ற?
இருக்கிற சாமான.
ஐயா உன் பாகம் அங்க இருந்தா கூட கூடும்போதெல்லாம் நீ வரணும்.
டேய், எனக்கு சந்தோஷமா இருக்குடா.
ஓ
எனக்கு கூட ஏம்மா?
சொல்லுமா.
அதனாலே யார் யாருக்கு என்னென்ன லோன் வேணுமோ கேட்டு வாங்கிக்கோங்க.
ஆ ஆ அதான் கூண்டில் ஏம்மா, எனக்கு கூண்டில் ஒன்று வேணும்.
கேள்றா. என்னது?
கூண்டு லோன்.
ஏய், நான் கோழி லோனு தான் தரேன்னு சொன்னேன்.
ஆ
நீங்க ரெண்டு பேரும் ஆசைப்பட்டு கோழி குஞ்சு லோனு கேட்டீங்க.
ஆமா.
எனக்கு குஞ்சு தான் வேணும்.
ஏ கோழி குஞ்சுடா,
ஏம்மா குஞ்சு தாம்மா வேணும்.
ஏம்மா
கோழி குஞ்சுடா.
குஞ்சு தான் வேணும் எனக்கு.
கோழி குஞ்சு கே கோழி குஞ்சு
சரி நான் தரேன்.
ஏன்னு கேளு.
கேட்குறேன்.
ஏன்?
ஏன்னா கோயா வாங்கினா ரேட் அதிகமாகும், குஞ்சா வாங்கினா அதான் குஞ்சு.
ஆ ரேட் அதிகமாகும். கோழி குஞ்சா வாங்கினா மொட்டையா பேசினா பள்ளியில் கொடுப்பேன், கம்மியா இருக்கும்.
கோழி குஞ்சா வாங்கினா ரேட்டு கம்மியா இருக்கும். சின்னது வந்து லாபம் பார்க்கலாம்.
காக்கா தூக்கி முடிச்சுட்டா என்ன பண்ணுவ?
காக்கா ஆட்சி சாப்பிட வேண்டியதுதான்.
என் குஞ்சு எங்க இருக்குதுன்னு தான் தெரியல எனக்கு. ஆனா
காரி முஞ்சி பையன்.
ஏன் ஏம்மா, நான் எதுக்கு தெரியுமா கூண்டு லோனு கேட்குறேன்?
ஆ எதுக்கு கேட்குறேன்?
அந்த கோழி அவன் வாங்குறான்ல.
ஏன் கூட போட்டு கவுரு, அண்ணன் கூட போட்டு கவுரு.
ஏ யாரு
அனல்ல செத்து போடுவான்.
ஏன் நான் என்னன்ற ஒன்றுத்துக்கும் உதவாத பொருளை ஏன் வச்சுக்கணும் லொட்டு போட்டு கிடக்குறீங்க? டேய், அது எட்டு மாதிரி அந்த பைபாஸ்ல போடுற
ஏம்மா உதவலன்னு நீ சொல்லக்கூடாது, வண்டி ஓட்டுறவங்க சொல்லணும், நீ தான் சொல்லணும்.
நான் தான் சொல்லணும். யார் சொல்லணும்? ஏய், அது வீரம் இருடா, அது வீரமானதா இருந்ததுன்னா அது வீரமா வரும்.
உட்காரு. ஆ
அது ஊமை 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 ஊமை.
ஊம்ப ஊம்ப ஊம்ப.
அம்மா, இது வீரமா வரும், வர நேரத்தில் தான் வீரமா வரும்.
எங்க வருது? இல்லையே இல்லையே.
என்ன பண்ண சொல்ற?
சரி பையன். சரி டேய்,
ஓ
இதான் நிலை, இதான் நிலைமையா?
அதனாலே நீங்க கேக்குற மாதிரி
ஏமா இருமா, உனக்கு என்ன வேணுமா? லோன் கொடுக்குறாங்க.
அவருக்கு ஒரு மூணு லட்சம் ரூபாய் லோன் வேணுமா கூட?
கொடுக்கலாம் தான் பார்க்குறேன், வச்சிருக்கேன் நான்.
ஏற்கனவே குட்டிஸ்னு வந்தாச்சு.
குஞ்சு லோன் வாங்கிக்கோ.
ஏய், எனக்கு எந்த லோன் வேணாம்டா, நீயே வாங்கிக்கிற
ஏன்
ஏய்
முழுசா.
யோ உன் பயக்கிறதுக்கு வயசு சொல்லி கிடக்குறேன்.
ஏம்பா, ஏய் இரா, கவுண்டர் லோன் வாங்கிக்கோ.
வாடா.
டேய்
ஆ ஓ
ஏம்பா, அவருக்கு கவுண்டர் லோன் கொடு.
டேய் முரளி முரளி, அத வேணா வாங்கி விடுறான்.
சரி ஏண்டா நீங்க ஆசைப்பட்ட மாதிரி
ஆ
ஆ
நான் அவங்க உங்களுக்கு எந்தெந்த லோன் கேட்டீங்களோ அத்தாத்த லோன் தரேன்.
ஆ
எங்க அக்கா என்ன லோன் ஒன்று கேளுங்க.
ஏம்பா ஏம்பா, உனக்கு என்ன லோன் வேணும்?
ஏம்மா உனக்கு என்ன லோன் வேணுமா?
அது சிரிப்பு லோன் தான் வேணும்.
எத்தனை சொல்லலாம்? ஏன் இப்படி பண்ணி கிடக்குறேட்டா?
சரி சரி.
அது ஏம்பா,
ஏய், யாருன்னா கேட்க வராங்களா பாரு. லோனு லோனு வராங்களா பாரு, லோனு வராங்களா பாரு.
யாரெல்லாம் கேக்குறாங்க?
சித்ரா
சித்ராவா?
எவன்டா அவன்?
சித்ரா,
எவன் அவன் மான கட்ட
யார் அவன்?
நான் இதுவரை நான் இருக்கிற நான் கூட உன் பேர் சொல்லி கூப்பிட்டு கிடையாது.
பையன்? ஆ
யார் அவன்?
நான் சத்தியமா கூப்பிடல ஒரு வாட்டி கூட.
கூப்பிடல,
யார் அவன்?
என்ன யாரு?
சித்ரான்னு கூப்பிடுறானே.
எங்க அம்மா பேர் சொல்லு.
இவ்வளவு நேரம் உன் குறை இல்லாம வேலை செய்யற நானும் கூப்பிடல.
என்னத்துக்கு குறை இல்லாம வேலை செய்யறீங்க?
அடா நீ எடுக்க சொன்னா எடுக்கிறான், பிடிக்க சொன்னா பிடிக்கிறான், வைக்க சொன்னா வைக்கிறான்.
ஆமா. ஆ
இருக்கிற சாமான்
எடுபடி வேலைமா உனக்கு கையால் யார்?
சரி, நீங்க தான்.
நாங்க தானே இப்போ ஓடுறானா ஓடுற உடனே உடனே
ஐயோ மாமா, ஏங்க பைக்காரே, ஏய் ஸ்கூட்டிக்காரன் கூப்பிடுறேன்.
பைக்காரன் பைக்காரோ ஏமா டியோ டியோ ஸ்கூட்டிக்காரன்
மாமா நான் வரலையா? என்ன ஏத்தி போறியா?
எங்க அம்மா லாண்ட வந்து போ.
எங்க எங்க அம்மா லாண்ட வந்து போ. என்னை ஏத்தி போறியான்னு தான் காட்டுறேன் நானும்.
அதுதான் இட்டு மாத்துக்கு இட்டு போய் இட்டு போய் முது போய் யாருக்கா கவனி
மூதேவி வாரா அடியோ சுத்துறா.
என்ன? யா ஏய் யாருன்னு பாரு டேய்.
ஏய் நீங்க இப்படி வாங்கடா.
இல்ல அது கூட பாரு.
அப்படி நான் யாருக்கு தான் பாக்குறேன்.
யாரு அவ சித்ரா?
இப்படி வா.
Silent silent.
Silent.
வாங்கிக்கிறேன் இரு, சார்ஜ் பண்ணிக்கிறேன்.
இருடா.
சரிங்க, நான் எதுவும் சொல்லுங்க. ஐயோ தொழிலாளி ஏன்
அடடே நம்ம மாமா.
டாபர் மாமா
ஆமா,
ஏய், நம்ம பழைய மாமாடா.
மாமா
மூதேவி.
சொன்னது அவங்க.
என்ன மாமா?
எங்க ஏறணுமா அங்க ஏறாதீங்கடா. ஒருத்த கூட ஏமாந்த மேல தான் விடாத விடாத ஏறுவீங்க.
அவன் மாமான்னு சொன்னான், அவன் மாமா தான் சொன்னான். நீ தான் விட்டா.
லாரில அடிபட்டு நான் சாப்பிட்றே தான் சார்.
ஏந்திரு. என்னங்க வர அமர்.
சித்ரா,
என்னங்க மன களைப்போடு வந்திருக்கேன்.
ஆமா
என்னங்க பால் சாப்பிடுறியா, பழம் சாப்பிடுறியா, அது சாப்பிடுறியா, இது சாப்பிடுறியா, என்ன சாப்பிட போற?
மோ
அதுனா இது சாப்பிடுறியா அது சாப்பிடுறியா?
ஏய் சப்பரியா அவன் சொன்னான், நான் சொல்ல மாட்டேன்.
சாப்பிட்றியாவா சாப்பிட்றியாவா?
அந்த வார்த்தை எனக்கு தெரியும்.
சித்ரா, எனக்கு எதுவுமே தேவையில்லை.
என்னங்க தேவையில்லை அப்படியா?
இப்போ நம்ம இருவரும் சந்தோஷமா இருக்க போதும். வாடி பந்தலுக்கு போலாம்.
என்னங்க காற்றில் ஆடும் மாலை என்னை மென்மை என்றது.
என்ன
காற்றில் ஆடும் மாலை என்னை பெண்மை என்றது. காதல் ஒன்றுதானே வாழ்வில் உண்மை என்றது. காதல் ஒன்றுதானே வாழ்வில் உண்மை என்றது. இரவுடன் விளையாடே நீ இளமையில் நடமாடே, நினைத்தால் போதும் வருவேன், தடுத்தால் கூட தருவேன். எடுத்து என்னை
அடடடா.
வேணும் என்று
அப்படியா?
என்னங்க வெள்ளம் செல்லும் வேகம் எந்தன் உள்ளம் சென்றது.
அப்படியா?
செல்லும் செல்லும் வேகம் உள்ளம் சென்றது. வெள்ளம் வந்ததாலே எந்தன் உள்ளம் என்றது. இனி ஒரு பிரிவேதி நினைவுக்கு முடிவேதி. நினைத்தால் போதும் வருவேன், ஆ தடுத்தால் கூட தருவேன். எடுத்து என்னை தின்னம் கொள்ளும் என மல்லி கிள்ளுவே. என்னங்க அமருங்க.
சித்ரா,
இத பாருங்க, நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு ஓடி வந்துக்கிறேன்.
ஆமா.
ராஜா, எனக்கோ உடல்நிலை சரியில்லை.
என்ன?
என் உடம்பு நல்லா ஆகட்டும், அப்புறம் பாத்துக்கலாம். இப்ப நீ இந்த பக்கம் படு, நாங்க அந்த பக்கம் போய் படுக்கிறோம்.
ஏய், அதெல்லாம் முடியாது, வாடி போலாம்.
ஏய், சும்மா தான் பேசக்கூடாது, படு.
என்ன சித்ரா வாடி,
ராஜா,
உடம்பு சரியில்லைப்பா அம்மாக்கு.
ஏன் கம்முடா வர முடியாது, இப்ப சொல்றேன்.
ஏய் வர முடியாது போடா.
என்னால முடியலடா.
தரையில போட்டு தேடா.
ஏன் வாடா, ஏய், வாடா.
போட்டு படிக்கிற மாதிரி இரு.
ஏய் கஷ்டப்படிக்கான்.
யாரு சொல்ற? ஏம்மா உனக்கு பஞ்சனை ரெடி பண்றேம்மா.
அப்படியே போடுறேன். ஆ போடு. ஏய் வர முடியாது, போடா.
அதுக்கு தெரியாது இப்படிதான்.
ஏய், வாடா, இப்படியே போடுறா. உக்காரு.
நானா
யாருன்னா ஒருத்தர் உக்காந்து சொல்லிக்கோ.
நான் பின்னாடி வந்துடுறேன்.
சித்ரா
ரெண்டாவது இந்த ஏழை வச்சா போடா. மூணு கோசப்பாடி போக விட மாட்டேன் போடா.
சித்ரா,
கம்முன்னு டேய்.
டேய் போடா.
டேய் முரளி, நாளைக்கு சீட்டு உனக்கு இடம் பிடிச்சி தரேன் உனக்கு.
யாரு
ஏய் வர்றா கம்முனு.
பஸ்ல பஸ்ல
பர்ற? நீ பர்றி கமல, நான் பாத்துக்கிறேன்.
சித்ரா, ராசாத்தி உன்னை எண்ணி நான் பகலா கண்விழிச்சேன், நான் பகலா கண்விழிச்சேன், ராணி உன்னை நான் பகலா கண்விழிச்சேன், ராணி உன்னை
ராணி உன்னை கைப்பிடிச்சேன், பகலா கண்விழிச்சேன், ராணி உன்னை கைப்பிடிச்சேன்.
ராசாத்தி உன்னை எண்ணி நான் பகலா கண்விழிச்சேன், நான் பகலா கண்விழிச்சேன், ராணி உன்னை கைப்பிடிச்சேன், நான் பகலா கண்விழிச்சேன், ராணி. மஞ்சே சேவந்தி பூவா மன்னார் கூடி பூத்த பூவா, மஞ்சே சேவந்தி பூவா மன்னார் கூடி பூத்த பூவா, மன்னார் கூடிக்கு போய் வந்தேன், மன்னார் கூடிக்கு போய் வந்தேன்.
நான் பகலாய் கண்விழிச்சேன், ராணி உன்னை கைப்பிடிச்சேன். நான் பகலாய் கண்விழிச்சேன், ராணி உன்னை கைப்பிடிச்சேன்.
வேதாரண்ய கோயிலுக்கு.
விளக்கழக பார்க்க போனேன். வேதாரண்ய கோயிலுக்கு விளக்கழக பார்க்க போனேன். விளக்கழக வெண்ணிலவே விளக்கழக நான் மறந்தேன். வெண்ணிலவே
எவ்வளவு சொகுசா தூங்கத்தை பாத்தியா? இவனுக்கு ரெண்டு பேரை நம்பி காலை உனக்கு காவலுக்கு இருக்கிறான். அடி எத்துடா, ஏய் எந்திரி.
டேய், என்ன கொடுமை இது? இது என்னம்மா, எனக்கு காவல் இருக்கணும் பார்த்தா துரியோதனன் ஜாலியாக நீக்கி வச்சுக்கிற. ஏய், எவன்டாம காலை எம்மா உயரத்துல விட்டு போயிரு. இசுடா இசுடா ஐத்ரா. ஏய்,
என்ன
காவல் இருக்கணும் பார்த்தா தூங்கிற.
அப்படியே கண்ணை அசத்துட்டு இருக்கிறேன் நானு.
ஏய், என்னால வர முடியாது, போடா.
அரே முடியாதா?
முடியாது முடியாது.
இவளை
இவளை
ஐயோ
ஐயோ ஐயோ,
ஐயோ ஐயோ ஐயோ.
அழாத அழாத அழாத. என்னாச்சு? எதுக்கு அழுவுற
எப்படியா பையன் என்ன போட்டு வச்சு லொட்டு லொட்டுன்னு
தங்கச்சி? அழாத அழாத.
எங்கடா அடுக்கும்?
அண்ணா, என்ன எதுக்கு இவனுக்கு திருமணம் செஞ்சு வச்ச?
என்னாச்சு? ஏன் தங்கச்சி கடைசி வரைக்கும் சந்தோஷமா இருக்கணும்னு.
சந்தோஷமா இருக்குன்னு தானே திருமணம் செஞ்சு வச்சேன்.
ஆமா.
அண்ணா, பொழுது போக கூடாதுன்றான், பொழுது வெடிய கூடாதுன்றான்.
ஏய் ஏய்
வாய் போடு.
எனக்கோ உடல்நிலை சரியில்லை.
ஏய்,
வாடி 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 நீ என்ன கூப்பிட்டு என் தாலி இறக்குறான், என் தாலி இறக்க பையன்.
நீ கோவப்படாத மாமா, இப்படி நான் பேசிக்கிறேன். வா இந்த பக்கம் வா.
அடா தாலி அறுத்து பாவி.
யோ வாயா. நீ ஒரு பெரிய மனுஷன், ஒரு நாட்டு மன்னர்.
ஆமா,
என்ன வேலை இது?
என்ன வேலை?
உன் மனகாலத்து கீஞ்சு போச்சு.
யோ இரியா, பெரிய மனுஷன் நீ, உன் தங்கச்சி தானே வா.
சொல்லு. ஆமா. ஏய்,
யோ நான் கேட்கறேன், தர நினைக்க மாட்டியா?
நினைக்க மாட்டேன், கேளு.
உன் தங்கச்சி எனக்கு திரும்ப செஞ்சு வச்ச?
கடைசி வரைக்கும் சந்தோஷமா இருக்கணும்னு.
ஐயோ கம்யூனிட்டியா? யோ
சைலண்ட்.
ஏய்,
அங்க கத்துறாங்க பாமுன்னு.
யோ எதுக்கு திரும்ப செஞ்சு வச்ச?
சந்தோஷமா இருக்கணும்னு.
சந்தோஷமா தான் கூப்பிட வர மாட்டாயாவா?
அட பாவி, ஒரு நாட்டு மன்னர்.
ஏய் ஆடா இரு, நாட்டு மன்னர்ன்ற.
ஏய்,
ஏய், எவன்டா அவன்?
என்னடியா?
நாட்டுல அவங்க அவங்க ஏறி வேலைக்கு போறாங்களா? நூறு நாள் வேலைக்கு காரிக்கு பையா. ஏன் நீ போனா என்ன? நீ போனாடா ஒரு நூத்தி ஐம்பது ரூபாய் வராதே, ஒரு வெங்காய தக்காளி வாங்க மாட்டேன். பொழுது போனா பொழுது வந்து பொட்டத்துக்கு போற முடியாது, புறப்பட முடிச்ச பையன்.
ஏய் ஏன் கத்துற பொண்ணியா?
ஆ ஏன் என்ன நீ யாரா நீ?
யாரை பார்த்து ஏறி வேலைக்கு சொல்ற? நான் யாரு? நான் எப்படியா பட்டவன்?
டேய், நீ எப்படி மாட்டவன்?
யோ இந்நாட்டு மன்னர் நானு.
டேய் ராஜா, இந்த நாட்டை எப்ப நீ என் பேர்ல எழுதாத இருந்தியோ அப்போ இந்த நாட்டுக்கு நீ மன்னன்.
இப்ப யாரு?
இப்ப நீ யார் தெரியுமா? சுத்தமான பூஜாடா. டேய் பூஜா, டேய் பூஜா துணை பையா, சாமியே சைக்கிள்ல போதான், பூசாரி எனக்கு புல்லட்டு வேணான்றானா.
செருப்பால் அடி. அப்புறம் என்ன போயேன்?
காரி முஞ்ச பையன் மண்ணாதி மன்னனே மண்ணை கவிட்டான்டா. நீ எம்மாத்தான், நீ எம்மாத்தான்டா.
ஐயோ ஐயோ.
ஏய் ஆடாது இருடி. அது மட்டும் கிடையாது, நான் யாரு?
வேற என்ன? யார் நீ?
தொட்டு தாலி கட்டிய கணவடி நானு.
என்ன கட்டினவன்?
தாலி கட்டி இருக்கு.
தாலி கட்டவனா?
ஆமாடி.
இருடா வரேன்.
என்னடா பண்றா?
ஏய் இந்தா மொக்கெல்லாம் தாலி கட்டுறானுங்க, முப்பது ஆட்டம் ஆடுறானுங்கடி அம்மா.
அடி பாவி.
குனிஞ்சாலும் குத்தமாகுது, நிமிந்தாலும் குத்தமாகுது, எழுந்தாலும் குத்தமாகுது. ஏய் நீ கட்ட தாலி நான் கட்டி போட்டு தூக்கிட்டு போன ரெண்டு ரூபாய் புரியா?
யோ
தாலி கட்டிட்டான் தாலி பொல்லாத தாலி இவன் மட்டும் அச்சுமா கிடப்பான்.
போடா. ஏய் போடா போடா.
யோ இவ்வளவு பேசுறியா?
நாங்க ஏய் அந்த மாதிரி எத்தனை தாலி அறுத்து போட்டுருப்போம் போடா.
சொல்லு. அறுத்துருப்ப நீங்க. யோ என்ன பேசுறீங்க வழக்கமா உன் தங்கச்சிக்காக?
ஏய்
உன் தங்கச்சி தாலி கட்டி போட்டு போறாளா, என்னன்னு கேட்டியா?
ஏய், யாரு என் தங்கச்சி? சித்ரா என் தங்கச்சி.
ஆமா வேறதான்.
சித்ரா என்ன சொன்னா கேட்டியா?
ஆ என்னவா?
உன் தங்கச்சி தாலி கட்டி போட்டு போறாளே என்னன்னு கேட்டியான்னு கேக்குறான் இவன் கேக்குறான்.
யாருக்கு யார் தங்கச்சான்? ஏய் இவர் எனக்கு அண்ணனா, அவருக்கு நான் தங்கச்சான் அப்படின்னு நீ நினைச்சுக்கிறியா?
ஆமாண்டி. உண்மைதான்.
உண்மையிலேயே அவர் யார் தெரியுமா?
யாரு?
டேய் அவர் தாண்டா என் ஆசை காதல.
இப்ப ஏன் செருப்பால் அடிக்கிறான்?
அடா படுபாவி, சொந்த காதலியே கூட்டி விட்டு வச்சடா, கூட்டி விட்டு பையன்.
என்ன ஏடா டேய், கூட்டி கொடுக்கறது கேவலமா பேசாத. கூட்டி கொடுக்கறது குருகடாச்சும், காட்டி கொடுக்கறது கடவுள் செயல். அது மட்டுமல்ல, எங்க உறவு இன்னும் தெளிவா தெரியணுமா?
எப்படி?
அப்படி உட்காருமா, ஓரமாயிரு. சித்ரா, மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே.
என்னங்க
மயக்கம் என்ன, இந்த மௌனம் மணி மாளிகைதான் கண்ணே.
மௌனம் என்ன?
மயக்கம் என்ன, மௌனம் என்ன, அன்பின்
காணிக்கைதான் கண்ணே.
அன்பின் உட்காரு போறா.
கற்பனையில் வரும் கதைகளுக்கு நான் கேட்டதுண்டு மன்னா, என் ஆசைக்கே வரும் காணிக்கை என்று நினைத்திருந்தேன் கண்ணா, நினைத்திருந்தேன் கண்ணா.
தேர் போல ஒரு மல்லிகை அதில் இளம்பு போல
பூவாடை என்று நேரில் வரவும் புன்னகை இதழ்கள் விளையாட
கார்காலம் என விரிந்த கூந்தல் கன்னத்தின் மீதே கோலமிட
கைவளையும் கண்ணை அடித்தேன்.
பாடி வரும் வண்ண நீரோடை உன்னை பாத பூஜை செய்து வர
ஓடி வரும் வண்ண நீரோடை நான் உள்ளமும் சேர்ந்து மிதந்து வரேன்.
மல்லிகை காற்று மெல்லிடை மீது மந்திரம் போட்டு தாளாட்ட
வள்ளி மலை துள்ளி வரும் வண்ண இதழ்கள் சீராட்ட
அன்னத்தை தொட்ட கைகள் நான் அது உள்ளத்தை இனி நான் தொடமாட்டேன்.
கண்ணத்தில் இருக்கும் கிண்ணத்தை எடுத்து அதில் வைக்காமல் விடமாட்டேன்.
உன்னையெல்லாம் ஒரு பெண்ணை இனி நான் உள்ளத்தை நானும் தொடமாட்டேன்.
உள்ளம் இருப்பது என்னிடமே, அதை
ஏய், இப்ப புரிஞ்சுதா எங்க என்னன்னு அத்தனை உண்மைகளை தெரிஞ்சு போச்சு இல்ல? இனிமே இந்த நாட்டை நீ வாழ இடம் இல்ல. போடா நாட்டை விட்டு வெளியே.
போக முடியாதுடா,
போக
போடு.
முடியாதுடா, முடியாது.
முடியாதா? நிறுத்து.
நிறுத்து, நிறுத்துறதா யாரு கட்டு நான் ரெடியா இருப்பா, சீக்கிரம் இருப்பா,
என்னடா இந்த தாலி அத்த பசங்க என்னடா?
ஏம்பா நிறுத்துப்பா.
சீக்கிரம் இருப்பா.
எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுப்பீங்க?
டேய், டேய், யாரா அவன்?
ஏய் போலாம்
பாவம் இவன் உதவாங்க சத்தியமா அவன்
அவரு
நீ வா இங்க
என்ன நினைக்கிறான்ல, சத்தியமா நான் நினைக்கிறேன்,
வா போலாமா?
வாடா.
கடவுள் சத்தியமா நினைக்கிறேன் அவனால.
நல்ல வயித்துல பிறந்தீங்கன்னா நல்ல புத்தி இருக்கும் உனக்கு. புறம்போக்கு வயித்துல பிறந்தவனுக்கு புறம்போக்கு புத்தி தான் இருக்கும்.
யாரு?
அவங்க அவங்க ஏறி பத்து லட்சம் அஞ்சு லட்சம் ஏலம் எடுத்து வச்சுக்கிறாங்க. ராத்திரி ஃபுல்லா ஆட்டம் ஆடுறான். பொழுது வஞ்சி பகல விட்டு திருட்டு மீன் பிடிக்கிறேன். டேய், ஒம்பா தாலி அறக்கம் பொழுது வண்டி சொல்றேன் நானு. சத்தியமா இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள நீ ஊர் கூட்டத்துல பத்தாயிரம் இருபதாயிரம் அபராதம் கட்டல திருட்டு மீன் பிடிச்சிட்டு இவனை பாரு.
அவங்க அப்பங்காரனை வதிக்கணும்.
அவங்க அம்மா தாலி இறக்குற வரைக்கும் தான் நான் ஏத்துக்கிறேன்.
ஏய்,
நீ செத்தாதான் அவங்க அம்மா தாலி இறங்க முடியும்.
நீ எதுக்கு சம்மந்தப்பட்டு பேசுற?
ஏன்னா உன் மனைவி தானே அவங்க அம்மா.
ஏய், அதுக்குதான் மூடின்னு கம்முன்னுறான்றது.
நீ தாண்டா கூட்டம் பாரு.
டேய், உங்க அப்பங்காரன்
ஏய் போடா,
ஏய், வா, வா, வாடா ராஜா.
அது மாதிரி பேசாதடா.
கூத்து சோத்து கூத்தாட வந்த கொக்காலா போய் ஒழுங்கா ஆட்டு போனோம்.
சரியான முறை.
ஐயரு என்ன சொன்ன குத்து?
தேவையில்லாத மூக்கு நோய் கூடாது. குத்து சோத்து கூத்தாடுற கொக்காலா ஒழுங்கா ஆட்டு போனோம்.
ஆமா, நான் குத்து சோத்து கூத்தாட வந்துக்கிறேன்.
ஏ ஏ ஏன் என் வேலையை ஒழுங்கா தான் செய்யறேன்.
இவர் ஐசிஐசிஐ பேங்க்ல மேனேஜர் வேலை போடுங்கிறாரு.
போ, டீ வந்து போய் சாப்பிட்டு படு போய்.
நான் சாப்பிடுறேன் மாமா.
ஏ, சரி மச்சான் போ.
எப்படியா பையா?
டேய், பெரிய சொல்லிக்கிறாங்க மயக்கமாடா, என்ன பண்றது?
போடுங்க அவனை.
ஏய், போக முடியாது.
போக முடியாது.
நிறுத்து.
நிறுத்து ஆட்டத்தை நிறுத்து.
என்னடா
டேய், இதுக்கப்புறம் உனக்கு மரியாதை
அத்தான யாரு கட்டு வீட்டுக்கு போகலாம்.
நிச்சயத்துக்கு
தேவைதான்.
ஆ இதுக்கப்புறம் வீட்டுக்கு போட்டா வீட்டுல ஈ
யாரு அடுத்து யாரு? ஏய்
ஆனாலும் வீட்டுக்கு
விட்டுருவாங்க.
ஏய், ஏய்,
போடா, உள்ள போ.
போலான்னு தான் பாத்துக்கிற நீயும்.
ஆமா,
போடா.
என்னடா
என்னை அடிக்க வந்தியா?
அவன் போயிட்டான். அவனுக்கு பதில் நீ வாங்க,
அந்த ஆளு மென்டல் அவன்
ஏடா
நீ வாங்க.
யாரு
நீ
அவன் தான்
எவன் மென்டலு?
அவன் அடிக்க அடிக்க நிறுத்து. ஏம்பா, அவன் என்ன மென்டல்? அவன் இவ்வளோ கத்திரி.
யார் மெண்டல? ராஜா அப்படி வா.
நிறுத்து நிறுத்து நிறுத்தாம்பா. எங்கே பேசுறது பேசுவே.
ஏய், நீங்க ரெண்டு பேரும் எப்ப இருக்க பேட்ட கேடுன்னு எனக்கு தெரியும்.
வாடா அப்படியே.
போயிது வரைக்கும் ஆறு மணி வரைக்கும் நீங்க என்ன பாட விட போறது இல்ல.
ஓட அவனை.
ஆகையால ரூட்டு மாத்திக்கிறேன், ரூட்டு மாத்திக்கிறேன்.
ஒரே ரூட்ல போ. ரூ ரூட்டை மாத்தி அவசரம் போவாங்க.
என்ன செய்தாய்? என்ன சொன்னாய்? என்ன சொன்னாய்? என்ன சொன்னாய்? வருவாய் என்ன சொன்னாய்? போடாதே.
காரி முடிஞ்ச பையன், உனக்கு காதல் ஒரு கேடு.
அடி பாவி சித்ரா,
ஆண்டவன் மூஞ்சி வச்சு படிச்சான் ஒரு நல்லா எஜனத்துக்கு ஏறு கட்ட நாயாட்டம்.
பாவி, நல்லா இருப்பியாடி நீ?
யார் ஐயா? ஏன்டா நான் நல்லா இருக்க மாட்டேன்? ஏன் நான் நல்லா இருக்க மாட்டேன்?
நயவஞ்சிகையே,
ஏன் இருக்க மாட்டேன் நல்லா?
அடி பாவி.